Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை fx பொறியியல் கல்லூரியில் பள்ளி மாணவர்களுக்கான மாநில அளவிலான அறிவியல் கண்டுபிடிப்பு திட்ட கண்காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை fx பொறியியல் கல்லூரி குழுமங்களின் தலைவர் கிளிடஸ் பாபு அவர்கள் துவக்கி வைத்து மாணவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை fx பொறியியல் கல்லூரியில் மாநில அளவில் பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்டுபிடிப்பு திட்ட கண்காட்சி நடைபெற்றது. இதனை ஸ்காட் கல்வி குழுமங்களின் நிறுவனர் கிளிடஸ் பாபு அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்து மாணவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான அறிவியல் கண்டுபிடிப்பு காட்சி தொடக்க நிகழ்ச்சியும் கல்லூரி முதல்வர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இயக்குனர் ஜான் கெனடி, தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூபலாயன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது 300 கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். அவற்றை பார்வையிட்ட மாணவ மாணவியர்களுக்கு அவர்கள் விளக்கமும் அளித்தனர். இதனை அடுத்து கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களின் சிறப்பு கண்டுபிடிப்புகளை தேர்வு செய்தனர். அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் மத்திய அரசின் MSME உதவி இயக்குனர் சிமியோன் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஸ்காட் கல்விக்குழும பொது மேலாளர் ஜார்ஜ் கில்டன், பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், தொழில் முனைவோர் துறை இயக்குனர் லூர்தஸ் பூபலாயன், வளாக மேலாளர் பேராசிரியர் சகரியா கேப்ரியல், உதவி பேராசிரியர் டேவிட் ஐலிங் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை மின்னணு தொடர்பியல் துறை தலைவர் பேராசிரியர் பிரிஷிகா, பேராசிரியர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
இன்று இளம் தலைமுறையினருடைய புதிய கண்டுபிடிப்புகளுடைய வெளிப்பாடு. ஏறத்தாழ 300 ப்ராஜெக்ட்ஸ், புதிய கண்டுபிடிப்புகளை மாணவ செல்வங்கள் நிகழ்த்தியுள்ளார்கள். 50க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து கலந்து கொண்டு இந்த கண்டஸ்டில் கலந்து கொண்டு அநேக அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பார்க்க வேண்டியது. இது எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, நம்முடைய மாணவ செல்வங்களிடத்துல சயின்டிபிக் இன்னோவேஷன் ஸ்பிரிட் வந்து அதிகமாக இருக்குது. முந்தின காலங்கள்ல எல்லாம் இவ்வளவு தூரம் கிடையாது. இப்போ பள்ளிகளெல்லாம் 6வது வகுப்பு 7வது வகுப்பு மாணவனே எப்படி விவசாயத்தை ஆட்டோமேட்டைஸ் பண்றது, எப்படி பொல்யூஷனை குறைக்கிறது, எப்படி வாட்டர் ஷார்ட் யூசேஜை கண்ட்ரோல் பண்றது போன்ற அருமையான கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் இந்த வயசுலேயே செய்திருக்கிறாங்க. பார்க்கிற போது மிக வியப்பாக உள்ளது. இவர்களை நம்ம ஊக்குவித்தால், இவர்களுக்கு இன்னும் இன்னும் அதிகமான வாய்ப்புகளை கொடுப்போமே ஆனால், வருங்காலத்தில் நம்முடைய தலைமுறை ஒரு சயின்டிபிக் தலைமுறையாக, ஒரு கண்டுபிடிப்புகளுடைய முன்னோடியாக, உலகத்திலேயே இந்தியாதான் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய விதத்தில் அமையும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அநேகர் பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இதை நல்லா உற்சாகப்படுத்துகிறார்கள். இந்த கண்டஸ்ட் ரெண்டு மூணு விதமாக நடத்துகிறோம். குவிஸ் ப்ரோக்ராம் தனியாக, ப்ராஜெக்ட் எக்ஸ்போ தனியாக, கண்டுபிடிப்புகளை காட்டுவது தனியாக என்று சொல்லி நடத்துகிறோம். ஒவ்வொன்றும் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். வருங்கால நம்முடைய இளம் தலைமுறை ஒரு சயின்டிபிக் தலைமுறையாக மாறி நம்முடைய நாட்டை ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு, உலகத்தில் முன்னோடியில் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்முடைய நாட்டை உயர்த்தும் என்பது எனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. அதற்கு அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.